நண்பர்களே, எந்த பாவத்தின் காரணமாக ஒரு பெண்ணின் கரு சிதைந்து போகிறது? எந்த பாவத்தின் காரணமாக புத்திர பாக்கியம் கிடைப்பதில்லை? குழந்தைச் செல்வத்துக்காக கணவன் மனைவி என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை இன்றைய இந்த கதையின் மூலம் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். ஆகையால் தாமதிக்காமல் அந்த பெரிய கதையை உங்களுக்கு கேட்க வைக்கிறோம். நண்பர்களே, துவாபர யுகத்தின் புண்ணிய காலத்தில் நடந்த விஷயம் இது. அடர்ந்த புனிதமான வனத்தின் நடுவே ஒரு அமைதியான ஆசிரமம் இருந்தது. அங்கு தர்மதாஸ் என்ற தவயோகி தன் மனைவி சுதேவியுடன் வசித்து வந்தார். அந்த தம்பதியர் இருவரும் தர்மநெறி தவறாதவர்களும் பரம கடவுள் பக்தர்களும் ஆவர். அவர்களின் அன்றாட வாழ்வில் பொழுது விடிந்ததும் வேத மந்திரங்களின் இனிய ஓசை ஒலிக்கும். துளசிச் செடிக்கு தூய நீர் ஊற்றப்படும். மாலை நேரமானதும் பிரபு விஷ்ணுவின் வழிபாட்டு ஸ்வரங்கள் அந்த வனம் முழுவதும் புனிதமாக்கும். இயற்கையின் மடியில் அமைந்த அவர்களின் வாழ்க்கை மிகவும் எளிமையானதாகவும் சாத்வீகமானதாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் இருந்தது. பறவைகளின் கீச்சொலியுடன் காலை ஆரம்பமாகும். கிராமத்து ஓசைகளும் ஆசிரமத்தில் எதிரொலிக்கும் மந்திரங்களின் ஓசையுமாக நாள் முடிவடையும். இப்படிப்பட்ட தெய்வீக சூழலிலும் சுதேவியின் இதயத்தில் ஒரு விசேஷமான மகிழ்ச்சி ஊற்றெடுத்தது. அவள் கர்ப்பிணியாக இருந்தாள். அவளுக்கு ஏழாவது மாதம் நடந்து கொண்டிருந்தது. வயிற்றில் வளரும் குழந்தையைப் பற்றி அவர்கள் இருவரும் மிகவும் சந்தோஷமாகவும் நன்றியுணர்வுடனும் இருந்தார்கள். இரவில் தூங்கப் போகும் நாட்களின் இனிமையான கனவுகளைக் கண்டு கொண்டிருப்பார். இரவின் கடைசி நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. சந்திரனின் மங்கிய வெளிச்சம் ஆசிரமத்தின் முற்றத்தில் விழுந்து கொண்டிருந்தது. அந்த வேளையில் சுதேவி ஒரு பயங்கரமான கனவைக் கண்டாள். அவளைச் சுற்றி எங்கும் அடர்ந்த இருள் சூழ்ந்திருந்தது. காற்றில் அமைதி நிலவியது. திடீரென்று ஆசிரமத்தின் வாசலில் இரண்டு பயங்கரமான உருவங்கள் தோன்றின. அந்த உருவங்கள் யமதூதர்கள் போலிருந்தன. பெரிய கரிய உடல்கள், சிவந்த கண்கள், கைகளில் பயங்கரமான பாசக் கயிறுகளை ஏந்தியிருந்தார்கள். அவர்களின் வாயிலிருந்து பயங்கரமான சிரிப்பொலி கேட்டது. வானமே நடுங்குவது போல் இருந்தது. சுதேவி கனவில் தன்னுடைய அறையில் நிற்பதாக உணர்ந்தாள். பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அந்த யமதூதர்கள் மெல்ல மெல்ல தன்னை நோக்கி வருவதை அவள் பார்த்தாள். பயந்து போன சுதேவி தன் வயிற்றின் மீது இரண்டு கைகளையும் பாதுகாப்பு போல வைத்துக் கொண்டாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாகப் பெருகியது. இதயம் வேகமாகத் துடிக்க ஆரம்பித்தது. நடுங்கும் குரலில் கெஞ்சினாள், தயவு செய்து என் குழந்தையை விட்டுவிடுங்கள். ஆனால் அந்த யமதூதர்களின் கடினமான முகங்களில் கருணையின் சாயல் கூட இல்லை. ஒரு யமதூதன் கொடூரமாகச் சிரித்தபடி தன் பாசக்கயிற்றை நீட்டி சுதேவியின் வயிற்றை நோக்கிச் சுட்டிக்காட்டினான்.
ஒரு நொடியில் சுதேவி தன் வயிற்றிலிருந்து ஒரு நுண்ணிய ஒளிமயமான உருவத்தை அந்த யமதூதர்கள் வெளியே இழுத்ததை பார்த்தாள். அது பிறவாத குழந்தையின் ஆத்மா ஒரு சிறிய ஒளிப்பிழம்பாக யமதூதர்களின் பாசத்தில் சிக்கிக் கொண்டது. சுதேவி அலறினாள். இல்லை. அவளுடைய இதயம் வெடிக்கும் அழுகை ஒட்டுமொத்த வனத்திலும் எதிரொலித்தது. ஆனால் அந்த தூதர்கள் மீது எந்த பாதிப்பும் இல்லை. யமதூதர்கள் அந்த ஆத்மாவை கட்டி தங்கள் கூடவே அழைத்துச் செல்ல ஆரம்பித்தார்கள். ஒரு கணம் காலம்தானே நேரில் வந்து கருணையின்றி தன் உரிமையை எடுத்துக்கொள்வது போல் தோன்றியது. சுதேவி அழுது புலம்பியபடி அவர்களை பின்தொடர முயன்றாள். ஆனால் அவளுடைய கால்கள் நகர மறுத்தன. கால்கள் தரையில் ஒட்டிக்கொண்டது போல் இருந்தது. அடுத்த நொடியே ஒரு பயங்கரமான மின்னல் வெட்டியது. அந்த யமதூதர்கள் பிறவாத குழந்தையின் ஆத்மாவுடன் இருட்டில் மறைந்து போனார்கள். சுதேவியின் அலறலுடன் அவளுடைய கண் விழித்தது. அவள் பதறி கட்டிலில் எழுந்து உட்கார்ந்தாள். அவளுடைய உடல் வியர்வையால் நனைந்திருந்தது. இதயம் வேகமாகத் துடித்துக் கொண்டிருந்தது. தர்மதாசும் விழித்துக் கொண்டு விளக்கை ஏற்றி அவளைத் தேற்றினார். சுதேவி நடுங்கும் கைகளால் வயிற்றைத் தொட்டாள். ஆனால் கருவிலிருந்த குழந்தையின் எந்த அசைவையும் உணர முடியவில்லை. அவளுடைய முகம் பயத்தில் வெளிறிப் போனது. அவள் விம்மியபடி சொன்னாள், சுவாமி, நம் குழந்தை இனி இல்லை என்று நினைக்கிறேன். தர்மதாஸ் பதறிப்போய், இல்லை, இது வெறும் பயங்கரமான கனவு, பொறுமையாக இரு என்று சொல்லிவிட்டு நம்பிக்கை வைத்து சுதேவியின் வயிற்றில் காதை வைத்து கேட்டார். ஆனால் உயிரின் துடிப்பு எதுவும் உணரப்படவில்லை. சிறிது நேரம் காத்திருந்த பிறகு உண்மை தெளிவானது. சுதேவியின் கருப்பை வெறுமையாகிவிட்டது. இதை அறிந்ததும் அவள் கதறி அழுது புலம்பினாள். தர்மதாஸ் அவளை மார்போடு அணைத்து ஆறுதல் சொல்ல முயன்றார். ஆனால் அவருடைய கண்களும் கலங்கியிருந்தன. சுதேவி புலம்பிக் கொண்டே இருந்தாள். இரவில் யமதூதர்கள் என் குழந்தையை எடுத்துச் சென்றதை நான் பார்த்தேன். இப்போது என் கருப்பை பயனற்றதாகிவிட்டது. சிறிது நேரம் கழித்து அவர்கள் சற்று அமைதியானதும் தர்மதாஸ் உறுதியான குரலில் சொன்னார், சுதேவி, நிச்சயமாக இந்த சம்பவத்திற்கு ஆன்மீக காரணம் ஏதோ இருக்கும். நாம் மகரிஷி தீர்க்கதர்சியிடம் செல்ல வேண்டும். அவர் தனது ஞான திருஷ்டியால் உண்மையை அறிய முடியும். மேலும் ஒரு வழியையும் சொல்ல முடியும். சுதேவி கண்ணீரை துடைத்துவிட்டு சம்மதமாக தலையசைத்தாள். விடியலின் முதல் கதிர்கள் தோன்றிக் கொண்டிருந்தன. அவர்கள் இறைவனை நினைத்து ஆசிரமத்திற்கு புறப்படத் தயாரானார்கள். இவ்வாறு துக்கமான மனதுடன் அவர்கள் இருவரும் மகரிஷி தீர்க்கதர்சியின் ஆசிரமத்தை நோக்கி நடந்தார்கள். வழியில் சுதேவியின் உடல் துக்கத்தாலும் சோர்வாலும் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் தர்மதாஸ் அவளை தாங்கிப் பிடித்தார். சில மணி நேரங்களில் அவர்கள் மகரிஷி ஆலமரத்தின் நிழலில் தியானத்தில் ஆழ்ந்திருந்த அந்த புனிதமான இடத்திற்கு வந்தார்கள்.
ஆசிரமத்தின் சூழல் அமைதியாகவும் புனிதமாகவும் இருந்தது. அருகில் ஒரு தூய்மையான குளத்தில் தாமரைகள் பூத்திருந்தன. தூரத்தில் வேத மந்திரங்களின் ஒலி மெதுவாக கேட்டுக்கொண்டிருந்தது. தம்பதியினர் அருகில் சென்று குடிசையின் வெளியே கைகூப்பி பணிவான குரலில் அழைத்தார்கள். மகரிஷி கண்களைத் திறந்து அவர்களை உள்ளே வரச் சொன்னார். சுதேவியும் தர்மதாசும் அவருடைய கால்களில் விழுந்து வணங்கினார்கள். ரிஷியின் முகத்தில் தெய்வீக ஒளியும் கருணையும் நிறைந்திருந்தது. அவர் ஆறுதலான குரலில் கேட்டார், குழந்தாய், உன் கண்கள் கண்ணீரால் நிறைந்திருக்கின்றன. உன் துயரத்தைச் சொல். இதைக் கேட்டதும் சுதேவியின் கட்டு உடைந்தது. அவள் அழுது கொண்டே தரையில் உட்கார்ந்தாள். கண்ணீர் மல்கிய கண்களுடன் தர்மதாஸ் இரவு நடந்த அனைத்தையும் சுதேவியின் கரு சிதைந்ததையும் விவரித்தார். மகரிஷி எல்லாவற்றையும் கவனமாக கேட்ட பிறகு கண்களை மூடி சில நிமிடங்கள் தியானத்தில் இருந்தார். அவருடைய மனதில் இறைவனின் நினைவு மற்றும் ஞான திருஷ்டி விழித்தெழுந்தது. மகரிஷி கண்களைத் திறந்து சுதேவியையும் தர்மதாசையும் பார்த்தார். கம்பீரமான குரலில் சொன்னார், ஓ சுதேவி, உன் இந்த கர்ப்பத் துக்கத்திற்கு காரணம் உன் செயல்களே. அவை என் முன் தோன்றுகின்றன. கேள், இந்த ஜென்மத்திலும் உன்னால் அறியாமலோ அல்லது தெரிந்தோ சில தவறுகள் நடந்திருக்கின்றன. மகளே சுதேவி, நீ உன் துயரத்தை என்னிடம் பகிர்ந்து கொண்டாய். உன் துக்கத்தில் நான் இதயபூர்வமாக பங்கேற்கிறேன். ஆனால் உலகில் எந்த துக்கமும் காரணமில்லாமல் வருவதில்லை என்பதும் உண்மை. உன் கரு சிதைந்தது வெறும் கனவல்ல, அது இறைவனின் எச்சரிக்கை. இப்போது கர்ப்பிணிப் பெண்கள், குறிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் பின்பற்ற வேண்டிய ஆசாரங்களைப் பற்றி விரிவாக உனக்கு விளக்குகிறேன். சுதேவி தலை குனிந்து பணிவுடன் ரிஷிவரின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். தர்மதாசும் பக்தியுடன் தியானத்தில் அமர்ந்திருந்தார். மகரிஷி கம்பீரமான குரலில் பேச ஆரம்பித்தார். மகனே, முதல் மற்றும் மிக முக்கியமான விதி என்னவென்றால், எந்த பெண்ணும் மாதவிடாய் காலத்தில் தன் கணவனுடன் உறவு கொள்ளக்கூடாது. இது உடல் சுத்திகரிக்கும் காலம், சேர்க்கைக்கானது அல்ல. இந்த நேரத்தில் செய்யப்படும் சேர்க்கை பாவத்திற்கு காரணம் என்று சாஸ்திரங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பெண் கர்ப்பமாக இருந்தால் கருவில் இருக்கும் குழந்தையின் வாழ்க்கை ஆபத்தில் உள்ளது. கருச்சிதைவு, இறக்கும் குழந்தை அல்லது பிறவி குறைபாடுகள் இவை அனைத்தும் அந்த பாவத்தின் விளைவாக இருக்கலாம். கணவனும் தர்மத்திலிருந்து விலகக்கூடாது. அந்த நேரத்தில் மனைவியை தொடுவது கூட தடை செய்யப்பட்டுள்ளது. சுதேவியின் கண்கள் கலங்கியது. அவள் மெல்லிய குரலில் சொன்னாள், குருதேவா, எனக்கு இது தெரியாது. ரிஷி அவளை அமைதிப்படுத்தி மேலும் கேட்கும்படி சைகை செய்தார். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு பெண் கருத்தரித்தவுடன் அவளுடைய இதயம், உடல் மற்றும் மனம் மூன்றும் மிகவும் மென்மையாகிவிடும். ஆகையால் அவள் எப்போதும் இறைவனின் பக்தியில் ஈடுபட வேண்டும். பகவான் விஷ்ணுவின் நாமம், ஸ்ரீராமன் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணனின் லீலைகள், சத்சங்கம், பஜனை, கீர்த்தனை இவற்றால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு தெய்வீகமான தாக்கம் ஏற்படும்.
அது தேஜஸ்வியாகவும் தைரியசாலியாகவும் தர்ம நெறி தவறாதவனாகவும் வளரும். ஆனால் ஒரு பெண் கருத்தரித்திருக்கும் போது விரக்தி, சோகம், கோபம் அல்லது பொறாமை போன்ற உணர்வுகளில் மூழ்கியிருந்தால் அந்த கருவில் அசுபம் பிறக்கும். அவர் மேலும் சொன்னார், கர்ப்பிணிப் பெண் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவள் முகத்தில் இருக்கும் சந்தோஷமே கருவில் வளரும் உயிருக்கும் சென்றடைகிறது. உன் கருவில் வந்த குழந்தை நுண்ணிய உணர்வுகளால்தான் உயிர் பெற்றுக் கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு நீ அளவுக்கு அதிகமான கவலை மற்றும் துக்கத்தில் மூழ்கியிருந்த போது அந்த உணர்வு கருவை அடைந்து அதன் வாழ்வின் ஒளி மங்கத் தொடங்கியது. மகளே, கர்ப்பிணிப் பெண் தன் தோழமைகளை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். கணவனை ஏமாற்றும், பொய் பேசும், ஒழுக்கமற்ற அல்லது தர்ம நெறியிலிருந்து விலகிய கெட்ட நடத்தை உள்ள பெண்களுடன் பழகக்கூடாது. அவர்களின் சேர்க்கையால் நல்லொழுக்கம் கெட்டுவிடும். கருவில் வளரும் குழந்தையும் குறைபாடுகளை நோக்கிச் செல்லத் தொடங்கும். ரிஷியின் வார்த்தைகள் இப்போது மிகவும் கம்பீரமாகிவிட்டன. கர்ப்பிணிப் பெண் ஒருபோதும் மற்றவர் வீட்டில் சாப்பிடக்கூடாது. குறிப்பாக அறிமுகமில்லாத இடத்தில் அந்த உணவு எந்த மனநிலையில் சமைக்கப்பட்டது, அதில் என்ன ஆற்றல் அடங்கியுள்ளது, எந்த வகையான தூய்மை கடைபிடிக்கப்பட்டது என்று தெரியாது. மற்றவர் உணவு பல சமயங்களில் கருவின் ஊட்டச்சத்தை நிறுத்தும் அல்லது குறைபாடுகளை உருவாக்கும் நுண்ணிய குறைபாடுகளை ஏற்படுத்துகிறது. ஒரு மர்மமான விஷயம் என்னவென்றால், முரத்தின் காற்றால் கூட கரு அழிந்து போகலாம். இது சாதாரண மக்களுக்கு மிகைப்படுத்தலாகத் தோன்றலாம். ஆனால் முரம் வீசுவதால் எழும் வேகமான மற்றும் நிலையற்ற காற்று கருவில் அமைதியின்மையை ஏற்படுத்தலாம். குறிப்பாக அருகில் ஒரு பெண் உட்கார்ந்து அந்த முரத்தின் நேரடி காற்றை சுவாசித்தால் அது அவளுடைய நுண்ணிய இழைகளை பாதிக்கலாம். ஆகையால் பண்டைய பெண்கள் கர்ப்பிணி பெண்ணை முரம் அல்லது புகை வரும் சமையலறையிலிருந்து விலக்கி வைத்திருந்தார்கள். கர்ப்பிணி பெண் தன் மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும் காட்சிகளை ஒருபோதும் பார்க்கக்கூடாது. அது குறைபாடுள்ள உடல், விபத்து, வன்முறை, இரத்தம் அல்லது மரணம் எதுவாக இருந்தாலும் சரி, இவற்றின் தாக்கம் கருவில் நேரடியாக இருக்கும். ஒரு ஓவியம் வண்ணங்களால் அலங்கரிக்கப்படுவது போல, கருவில் குழந்தையின் உணர்வு பூர்வமான உருவாக்கம் பெண் பார்த்த, கேட்ட மற்றும் அனுபவித்த உணர்வுகளால் நிகழ்கிறது. பயங்கரமான கதைகள், துக்கமான செய்திகள் அல்லது பேய் பிசாசு கதைகள் கருவின் மனதில் நிழலாக படிந்துவிடும். இத்தகைய கதைகள் கருவில் இருக்கும் குழந்தையின் மனதை அமைதியற்றதாக ஆக்கி, அது பிறக்கும்போதே பயந்தவனாகவோ கவலைப்படுபவனாகவோ அல்லது பலவீனமானவனாகவோ இருக்கலாம். அதிக சூடான உணவும் கர்ப்பிணி பெண்ணுக்கு ஆபத்தானது. அதிக மசாலா, சூடான தன்மை அல்லது புத்துணர்ச்சி இல்லாத உணவு குழந்தையின் நிலையை நிலையற்றதாக மாற்றலாம்.
கூடுதலாக, முந்தைய உணவு சரியாக ஜீரணமாகும் வரை மீண்டும் சாப்பிடக்கூடாது. ஜீரணமாகாத உணவு உடலில் விஷம் போல செயல்படும் செயல்படுகிறது. அது கருவை விஷமாக்கலாம். இந்த விதியை பின்பற்றுவது மிகவும் அவசியம். இறுதியாக மகரிஷி சொன்னார், மேலும் கேள் மகளே, யாருடைய குழந்தைகள் அடிக்கடி பிறந்து இறந்து போகிறார்களோ அல்லது மலடியாக இருக்கும் பெண்ணின் அருகாமையை கூட கர்ப்பிணி பெண் தவிர்க்க வேண்டும். அவமதிக்கும் எண்ணத்துடன் அல்ல, அவர்களின் மனதில் குழந்தை இல்லையே என்ற துக்கம் இருக்கும் என்பதனால். அவர்கள் கர்ப்பிணிப் பெண்ணின் அருகில் செல்லும் போது அவளுடைய கருப்பையையும் அந்த துக்கத்தின் ஒரு பகுதி பாதிக்கலாம். ஆகையால் கர்ப்பிணிப் பெண் மிகவும் அமைதியானவர்களுடன் மட்டுமே பழக வேண்டும். ஆனால் மகளே, இவ்வளவுதான் இல்லை. நான் என் ஞான திருஷ்டியால் உன்னுடைய முந்தைய பிறவிகளையும் பார்க்கிறேன். அங்கு பல காட்சிகள் தோன்றுகின்றன. ஒரு பிறவியில் நீ அறியாமல் தேவஸ்தானத்தின் பிரசாதத்தை அவமதித்தாய், தீர்த்தத்தை தரையில் கொட்டினாய். இன்னொரு பிறவியில் நீ தேவதைகளிடம் வேண்டிக் கொண்டாய், ஆனால் அது நிறைவேறியதும் உன் வாக்கை மீறினாய். இந்த அதர்மங்களால் தேவர்களின் ஆசி உன்னை விட்டு விலகிப் போனது. அது மட்டுமல்லாமல் உன் சில செயல்களால் தர்ம புருஷர்களும் பக்தர்களும் கூட துயரப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பிறவியில் ஒரு தவயோகியின் மீது உன் மனதில் அவமதிப்பு ஏற்பட்டது. நீ அவரை மதிக்கவில்லை. இன்னொரு பிறவியில் ஒரு எளிய பக்தன் கடவுளின் கீர்த்தனைகளை பாடிக்கொண்டிருந்தான். நீ அவனை பார்த்து சிரித்து கேலி செய்தாய். அந்த துறவி மற்றும் பக்தனின் அவமான வேதனையும் பாவமாக உன்னை தொடர்ந்தது. இறுதியாக ஒரு முந்தைய பிறவியில் நீ உன் பெற்றோரை கவனிக்கவில்லை என்று நான் பார்க்கிறேன். அவர்கள் முதுமையில் உன் வருகைக்காக காத்திருந்தார்கள். நீ அவர்களை விட்டுவிட்டு உன் சுகத்தை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாய். அவர்களின் இதயத்தின் வலி உன் தலைவிதியில் கரையாகிவிட்டது. வேறொரு பிறவியில் துரதிருஷ்டவசமாக உன் கைகளால் ஒரு கர்ப்பிணிப் பெண்ணின் குழந்தைக்கு தீங்கு ஏற்பட்டது. நீ அவளுக்கு உதவியாக கொடுத்த மருந்து கருவில் இருந்த குழந்தையின் உயிரை பறித்தது. அந்த நிரபராதியான குழந்தையின் விடுதலை மற்றும் அவனுடைய தாயின் அழுகையின் பாவமும் உன் ஆத்மாவை அடைந்தது. பார் சுதேவி, இந்த பாவச் செயல்கள் இந்த பிறவியிலும் முந்தைய பிறவிகளிலும் சேர்ந்துதான் இன்று இவ்வளவு பெரிய துக்கமாக விளைந்திருக்கிறது. உன் பிறவாத குழந்தையின் சுவாசம் இந்த பாவச் செயல்களால் பறிக்கப்பட்டது. ரிஷியின் பேச்சு அமைதியானதும் ஆசிரமத்தில் ஆழ்ந்த மௌனம் நிலவியது போல் இருந்தது. சுதேவி கதறி அழுது கொண்டிருந்தாள். அவளுக்கு தன் நாலாபுறமும் இருள் சூழ்ந்தது போல் தோன்றியது. இத்தனை பிறவிகளின் பாவச் சுமை அவளுடைய ஆத்மாவில் எப்போதும் இருந்தது. ஆனால் அவள் அறியாமல் இருந்தாள். அவளுடைய தற்போதைய வாழ்க்கையின் பக்தி மற்றும் புண்ணியம் அனைத்தும் பயனற்றதாக தோன்றியது. அவள் அழுது கொண்டே மகரிஷியின் கால்களில் விழுந்தாள்.
குருதேவா, நான் அறியாமல் இத்தனை பாவங்களைச் செய்துவிட்டேன். நான் நிந்தனைக்குரியவள். என் காரணமாகவே என் குழந்தை காலனுக்கு இரையாக நேர்ந்தது. ஐயோ, என்னை விட பெரிய பாவி இந்த பூமியில் யார் இருப்பார்? இனி எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? தர்மதாசின் இதயமும் உருகியது. அவர் சுதேவியை எழுப்பி கண்ணீர் நிறைந்த கண்களுடன் மகரிஷியை பார்த்தார். ரிஷிவரே, எங்களுக்கு இனி என்ன வழி? நாங்கள் செய்த பாவங்களுக்கு எப்படி பிராயச்சித்தம் செய்வது? தயவு செய்து எங்கள் பாவங்கள் நீங்கவும் எதிர்காலத்தில் இது போன்ற துக்கம் எங்களுக்கு நேரிடாமல் இருக்கவும் ஒரு வழியை கூறுங்கள். மகரிஷி அன்புடன் ஆனால் உறுதியான குரலில் விளக்கினார். மகளே, உண்மையான வருத்தமும் நல்ல செயல்களுமே இந்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம். இனி நீ ஒவ்வொரு தவறுக்கும் ஈடாக புண்ணிய காரியங்களைச் செய்ய வேண்டும். பசுமாதாவுக்கு சேவை செய். பசியுள்ள விருந்தினருக்கு உணவளி. துளசி மற்றும் பிற புனிதமான பொருட்களை மதி. ஒரு யாகம் அல்லது ஹோமம் நடத்தி தேவர்களிடம் மன்னிப்பு கேள். வயதானவர்களுக்கும் பலவீனமானவர்களுக்கும் சேவை செய். துறவிகளையும் மகான்களையும் மதித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறு. எதிர்கால வாழ்க்கையில் நீ ஏதாவது வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்று. எப்போதும் மற்றவர்களின் துயரத்தை புரிந்து கொண்டு செயல்படு. எல்லாவற்றிற்கும் மேலாக தூய்மையான இதயத்துடன் பகவான் விஷ்ணுவின் பக்தியில் மனதை செலுத்து. ஸ்ரீ ஹரியின் கருணையால் மட்டுமே எல்லா பாவங்களையும் போக்க முடியும். நீ இந்த வழிகளில் நடக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையின் இருள் நீங்கிவிடும். பரமாத்மா உன்னை மீண்டும் ஆனந்தத்தால் நிரப்ப ஒரு வாய்ப்பு கொடுப்பார் என்று நான் பார்க்கிறேன். மகரிஷியின் வழிகாட்டுதலின்படி சுதேவியும் தர்மதாசும் தங்கள் வாழ்க்கையை தர்மமயமாக்கினார்கள். அவர்கள் உண்மையான மன வருத்தத்துடன் பசு சேவை, தானம், பூஜை மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது போன்றவற்றைத் தொடங்கினார்கள். நாளுக்கு நாள் அவர்களின் கண்ணீர் குறைந்து அந்த இடத்தில் பஜனைகள் மற்றும் பிரார்த்தனைகளின் ஸ்வரங்கள் ஒலித்தன. சிறிது காலம் பிறகு சுதேவி மீண்டும் கர்ப்பமானாள். இந்த முறை அவள் இதயத்தில் சந்தேகம் இல்லை, மாறாக இறைவனின் மீது உறுதியான நம்பிக்கை இருந்தது. விஷ்ணுவே அவளுடைய வரவிருக்கும் குழந்தையை பாதுகாப்பது போலிருந்தது. காலம் முடிந்ததும் சுதேவி ஒரு அழகான ஆரோக்கியமான மகனை பெற்றெடுத்தாள். பிறந்தவுடனேயே குழந்தையின் அழுகையில் அனைவருக்கும் கடவுளின் ஆசீர்வாதம் கேட்டது. பெற்றோர் பெருமையோடும் ஆனந்த கண்ணீரோடும் நாராயணனுக்கு நன்றி சொன்னார்கள். அவருடைய கருணையால் அவர்களின் வெறுமையான முற்றம மீண்டும் நிரம்பியிருந்தது. ஒரு காலத்தில் அவர்களின் வாழ்க்கையை இருளில் மூழ்கடித்த பயங்கரமான கனவு இப்போது கடந்த காலத்தின் நிழலாக மட்டுமே இருந்தது. சுதேவியும் தர்மதாசும் அதர்மத்தின் இருளை தர்மமும் பக்தியுமே போக்க முடியும் என்பதை உணர்ந்தார்கள். அவர்களின் வன ஆசிரமத்தில் மீண்டும் சுகமும் அமைதியும் நிறைந்த பாடல்கள் ஒலித்தன.
இவ்வாறு அவர்களின் வாழ்க்கையின் சோகம் ஒரு புனிதமான போதனை நிறைந்த கதையாக முடிந்தது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். கமெண்டில் ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா என்று கட்டாயம் எழுதுங்கள். அத்துடன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.